ஹாய் மக்களே, இன்றைக்கி அகத்திக்கீரை பொரியல் தாங்க பார்க்க போகிறோம். அகத்திக்கீரை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்துக்கிட்டேங்க. அப்படி வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேங்க. தேங்காய் துருவல் கொஞ்சம், காஞ்ச மிளகாய் ஒன்று, கடுகு தாளிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ சட்டி சூடாயிருச்சுங்க, எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு சேர்த்துக்கலாங்க. கடுகு நல்லா வெடிக்கட்டுங்க. இப்போ காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். அடுத்து வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிருச்சுங்க. கீரை சேர்த்துக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி எடுத்துக்கிட்டேங்க, அதை ஊற்றிக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாங்க. கீரை நல்லா வேகட்டுங்க. கீரை பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ தேங்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கிண்டி விடலாங்க தேங்காய் சேர்த்துட்டு. வாரத்தில் ஒரு தடவை கீரை எடுத்துக்கோங்க. அகத்திக்கீரை உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.